Police அதிகாரிகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் பாரிய குற்றவாளிகள், வெளியான அதிர்ச்சி தகவல். தென்னிலங்கையில் விபத்தில் சிக்கிய பேருந்து, மாணவர்கள் உட்பட 15 பேர் காயம். தேசபந்து தென்னக்கோன் வழங்கியுள்ள வாக்குமூலம். எரிபொருள் நிலையத்தில் திடீரென தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டி. நாமலின் சர்ச்சைக்குரிய வழக்கு, அடுத்தடுத்து விலகும் நீதிபதிகள். நாடளாவிய ரீதியில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள பொது பரீட்சை. யாழில் மோட்டார் சைக்கிளில் மோதிய முதியவர் உயிரிழப்பு. ஒரு வாக்காளர் சார்பில் செலவு செய்யக்கூடிய அதிகபட்ச தொகை. 25% புதிய வரியை அறிவித்தார் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப். நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் போலீஸ் பிரிவுக்குள் ஊடுருவியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார். சில போலீஸ் அதிகாரிகள் அந்த கும்பல்களுக்கு இரையாகிவிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் நமக்கு அமைதியே இருக்காது. அவைதான் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளாகும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மட்டுமே நாம் அமைதியை நிலைநாட்ட முடியும். இன்று நாம் அமைதியை நிலைநாட்ட முடியாததற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், மற்றொன்று போதைப் பொருள். இந்த இரண்டையும் அடக்குவதில் நாம் எதிர்கொள்ளும் பல சிக்கல்கள் உள்ளன. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல்கள் நம் மத்தியிலும் ஊடுருவியுள்ளன. எங்கள் அதிகாரிகள் அவர்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுபோன்ற சம்பவங்களும் பதிவாகியுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றங்களை எதிர்த்து போராடுவதில் சிறந்து விளங்கிய போலீஸ் அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கும் நிகழ்வு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன இந்த தகவல்களை வெளியிட்டார். ஹொரணி ரத்னபுர வீதியில் இங்கிரிய மாவட்ட மருத்துவமனைக்கு அருகில் தனியார் பேருந்து சிறிய லொரியும் நேருக்கு நேர் மோதி விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட சுமார் 15 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் லொரி ஓட்டுநர் மற்றும் உதவியாளரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் இங்கிரிய மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆபத்தான நிலையில் இருந்த லொரி சாரதியின் உதவியாளர் உட்பட பல பாடசாலை மாணவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக ஹொரணை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹொரணை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தும் இங்கிரிய நோக்கி சென்று கொண்டிருந்த சிறிய லொரி ஒன்றுமே இவ்வாறு மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இங்கிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோனிடம் குற்றப்புலனாய்வு துறையினர் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோன் கொலைக்கு சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரிடம் குற்றப்புலனாய்வு துறையினர் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். இதேவேளை தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குமாறு ஆளும் கட்சி அமைச்சர்கள் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் முன்மொழிவு ஒன்றை சமர்ப்பித்துள்ளனர். மேலும் தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான முன்மொழிவு அடுத்த மாதம் 8ஆம் அல்லது 9ஆம் திகதி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்றைய ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். இரத்தினபுரியில் எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் மீள் நிரப்புவதற்காக வந்த முச்சக்கர வண்டி ஒன்று திடீரென தீப்பற்றியிருந்தது. குறித்த சம்பவம் இன்று காலை இரத்தினபுரி நகர் மத்தியில் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து விரைந்து செயற்பட்ட எரிபொருள் நிலைய ஊழியர்கள் தீயணைப்பு கருவிகளை கொண்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தீ உடனே கட்டுப்பட்டதால் பெரும் விபத்து தடுக்கப்பட்டது. கிறிஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கை விசாரித்த இரண்டாவது நீதிபதியும் இன்று விசாரணையிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இன்று காலை வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். பின்னர் மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதன்போது தானும் இந்த வழக்கிலிருந்து விலகுவதாக நீதிபதி சுஜீவ நிசங்கவும் அறிவித்துள்ளார். அதன்படி வழக்குக்கு பொருத்தமான நீதிபதியை நியமிப்பதற்காக மே 21ஆம் தேதி கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன் அழைக்குமாறு உத்தரவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கிறிஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரித்து வரும் நீதிபதி ஒருவர் அந்த வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். அதன்படி கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன குறித்த வழக்கிலிருந்து விலகுவதாக இன்று தெரிவித்துள்ளார். சனத் பாலசூரிய மற்றும் பொத்தல ஜெயந்த ஆகிய இரு நபர்கள் முகநூலில் தன்னை பற்றி பதிவிட்ட கருத்துக்களை தொடர்ந்து தான் இந்த முடிவை எடுத்ததாக மஞ்சுள திலகரத்ன திறந்த நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அதன்படி வழக்கை விசாரிக்க பொருத்தமான நீதிபதியை நியமிப்பதற்காக அதனை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன்னிலைக்கு அனுப்புவதாகவும் அவர் திறந்த நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். இதேவேளை சர்ச்சைக்குரிய கிறிஸ் திட்டம் தொடர்பாக நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான குற்றப்பத்திரிகைகள் சமீபத்தில் கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்னவிடம் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்களின் நுண்கலை மற்றும் குறிப்பிட்ட சில பட்டப்படிப்புக்கு அனுமதிக்கு தேவையான பொது உளச்சார்பு மற்றும் செயல்முறை பரீட்சைகளுக்கான பொதுமைப்படுத்தப்பட்ட பரீட்சை முறையொன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் அந்தந்த பல்கலைக்கழகங்கள் தனித்தனியாக மேற்கொண்டு வந்த இந்த தெரிவு பரீட்சைகளை இனி பரீட்சைகள் திணைக்களம் நடத்தும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த மாற்றம் குறித்த முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி அன்று நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை நுண்கலை, மொழிபெயர்ப்பு கற்கைகள், விளையாட்டு, விஞ்ஞானம் மற்றும் உடற்கல்வி போன்ற பாடப்பிரிவுகளுக்காக ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் தனித்தனியாக பொது உளசார்பு மற்றும் செயல்முறை பயிற்சிகளை நடாத்தி வந்தன. ஆனால் நாடாளுமன்றத்தின் பொது நிறுவனங்களுக்கான குழுவின் பரிந்துரைகள் மற்றும் முறைப்பாடுகளின் காரணமாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு பொது முறையை பின்பற்ற திட்டமிட்டுள்ளது. இந்த மாற்றத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி அன்று ஆணைக்குழு அலுவலகத்தில் உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பரீட்சைகள் திணைக்கள ஆணையாளர் நாயகம், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அதிகாரிகள், பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் ஆகியோர் பங்கேற்று பரீட்சைகள் திணைக்களத்தின் கீழ் இந்த பரீட்சைகளை நடத்தும் வாய்ப்பு தொடர்பில் ஆராய உள்ளனர். இந்த மாற்றம் மாணவர் தெரிவில் வெளிப்படைத்தன்மை, ஒருமைப்படைவு மற்றும் சமத்துவத்தை உறுதி செய்வதுடன் தற்போதைய முறையில் உள்ள குறைகளையும் சரி செய்ய உதவும் என நம்பப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிள் மோதியதில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். 4ஆம் வட்டாரம் மண்கும்பான் பகுதியைச் சேர்ந்த ஏரம்பு தட்சணாமூர்த்தி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த 16ஆம் திகதி இவர் பூப்புனித நீராட்டு விழாவுக்கு செல்வதற்காக வீதியை கடந்துள்ளார். இதன்போது அதிவேகமாக வீதியால் வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அவர் மீது மோதியதில் அவர் அவ்விடத்திலேயே மயக்கமடைந்துள்ளார். பின்னர் அவரை வேலணை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று மேலதிக சிகிச்சைக்காக அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு வேட்பாளர் ஒருவர் செய்யக்கூடிய அதிகபட்ச தொகையை தேர்தல் ஆணையகம் வெளியிட்டுள்ளது. இதன்படி 74 ரூபாவிலிருந்து 160 ரூபாய் வரை ஒரு வாக்காளருக்கு செலவிட முடியும் என தேர்தல் ஆணையகம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தேர்தல் நடைபெறவுள்ள 336 உள்ளூராட்சி தொகுதிகளிலும் இந்த தொகை தனித்தனியாக அறிவிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. உதாரணமாக குறைந்த தொகை ஒதுக்கப்பட்டுள்ள மன்னார் உள்ளூராட்சி தொகுதியில் வேட்பாளர் ஒருவருக்கு 74 ரூபாயை வாக்காளர் செலவிட முடியும். மேலும் அதிக தொகை ஒதுக்கப்பட்டுள்ள அம்பாறை லாகாகல உள்ளூராட்சி தொகுதியில் 160 ரூபாயை ஒரு வாக்காளருக்கு செலவிட வேட்பாளருக்கு அனுமதி உள்ளது. அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் கார்கள் மற்றும் அவற்றுக்கான உதிரிப்பாகங்களுக்கு 25% புதிய வரியை அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதன்படி இந்த புதிய வரிகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகிறது. புதிய வரிகள் கார்துறையின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என அமெரிக்காவின் தொழில் வாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையிலான முதலீடுகளை ஊக்குவிக்கும் எனவும் டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான புதிய நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதேவேளை கடந்த ஆண்டு மாத்திரம் அமெரிக்கா சுமார் 80 லட்சம் கார்களை இறக்குமதி செய்துள்ளது. இதனூடாக 240 பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வர்த்தக நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக அமெரிக்காவுக்கு அதிக கார்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக மெக்சிகோ உள்ளதுடன் அதற்கு அடுத்தபடியாக தென்கொரியா, ஜப்பான், கனடா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளும் கார்களை ஏற்றுமதி செய்கின்றன. இந்நிலையில் ட்ரம்பின் புதிய வரி விதிப்பால் உலகளாவிய வர்த்தக போருக்கு வழிவகுக்கும் என பொருளியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.